மனிதனுக்கு உண்ணுவதற்கு அனுமதிக்கப்பட்ட உணவுகள் எவை தடை செய்யப்பட்ட உணவுகள் எவை என்பதை பற்றி அல்லா முப்தாலா தெளிவுபடுத்தி சொல்லி காண்பிக்கிறான் மனிதனுடைய ஆசைகளில் மிக முக்கியமான ஆசை உணவின் மீது உள்ள ஆசை உணவின் மீது உள்ள தேட்டம் சாதாரணமானது அல்ல அதிலேயும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலே உணவின் மீது உண்டான அந்த தேட்டம் சாதாரணமானது அல்ல என்னென்ன உணவுகள் எங்கெங்க கிடைக்குது அப்படின்னு தேடி பார்த்து அதை கண்டுபிடித்து அதை பற்றி அறிமுகம் செய்து புகழ்ந்து பாராட்டி ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம் என்னத்தில் இல்லாமல் போட்டு அதை பற்றி உண்டான ஒரு நிலையை பரத்தக்கூடிய ஒரு காலகட்டம் இது வந்து இது ஃபுட் ஏரியா ஃபுட் காலம்னே சொல்லலாம் அந்த அளவுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக அமைந்திருக்கிறது அருமையான பெருமக்களே உணவை பொறுத்த வரையிலே மார்க்கத்தினுடைய அடிப்படையான சட்டம் ஹலால் ஹராமிலே மிக பேணுதல் வேண்டும் ஹலால் ஹராமிலே மிக மிக கவனம் வேண்டும் அது நான் அப்புறல் எது எது சிறந்தது இதை பற்றி மார்க்கம் ஒன்றும் அழைத்து சொல்லவில்லை வெஜ்ஜும் சாப்பிடலாம் நான்வெஜும் சாப்பிடலாம் இதுல சில விதமான பிரயோஜனங்கள் இருக்கிறது அதுல சில விதமான பிரயோஜனம் இருக்கிறது என்பதிலேயும் சந்தேகமே இல்லை அது மாதிரி நல்ல உணவுகளை பொறுத்த வரையிலே ஒரு மனிதனுடைய உள்ளத்தையும் அவனுடைய குணத்தையும் தூய்மைப்படுது அது ஹராமான உணவாக இருந்தால் அவருடைய குணங்களையும் கூட கீழாக்கி விடும் மட்டமான இழிவான குணங்களை உண்டாக்கிவிடும் என்பதையும் நாம் பார்க்கிறோம் அருமையான பெருமக்களே ஆனால் இரண்டு உணவுகளுமே சிறந்ததுதான் என்று சொன்னாலும் கூட விருந்துக்கு சிறந்த உணவு அப்படிங்கிறது ஆமிச தான் அது தான் என்ன ஹரீசர் இருக்குது கண்மணி ரசூல் சொன்னாங்க உலகவாசிகள் சொர்க்கவாசிகளுடைய தாம் உணவினுடைய தலைமைத்தனமான உணவு என்பது அல்லகம் அது இறைச்சிதான் சொன்னான் சல்லாசனுடைய ஒரு ஹதீதம் இருக்கு நான்கு காரியங்கள் உடலை வலிமைப்படுத்தும்னு சொல்லுவாங்க நான்கு காரியங்கள் உடலை வலிமைப்படுத்தும் அதுல ஒன்று அக்குழு லஹம் இறைச்சி சாப்பிடுறது அது மாதிரி ஒரு சம்பத்தை நறுமணங்களை நுகர்வது நல்ல நறுமணங்களை நுகர்வதற்கிறதே உடலுக்கு வலிமையை தரக்கூடியது என்று சொல்வார்கள் அது மாதிரி கசரத்து குளிக்கிறது வீடு கூடிட்டு குளிக்கிறது இல்லை பொதுவாக குளிக்கிறது குளிப்பு என்பது குளிப்பது என்பது இருக்கிறதே உடலுக்கு ஆரோக்கியத்தையும் வலிமையும் தரக்கூடியது ஒரு நூசுல்கி தான் அது மாதிரி வந்து காட்டன் துணி அணுகிறது இது உடலுக்கு வலிமை கூட்டக்கூடியது என்று அதர்த்தி மாம் சாஃபி அகமதுல்லா அலை சொல்லி காமிப்பாங்க அருமையான பெருமக்களே இந்த மா மனிதர்களை பொறுத்தவரையிலே உணவு இறைச்சி உணவு என்பதை பொறுத்து ஆடு மாடு ஒட்டகை கோழி மானு மயிலு முயலு மான்லங்கு சாப்பிட்றது வாத்து புறா காடு அப்படின்னு சொல்லி பல வகையான உயிரினங்கள் இருக்குது அதனால அதுவெல்லாம் மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்டதுதான் மார்க்கத்தில் மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம்தான் நான் வந்து ஒண்ணுக்கு போயிருந்தேன் போய் இறங்கும் இந்த உடனே ஒரு ஏர்போர்ட்லயும் கேட்டாரு அந்த உங்களுக்கு மானும் மீனும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அங்க அனுமதிக்கப்பட்டது அங்க வந்து சாதாரணமா சாப்பிடலாங்கிற காரணத்துனால நான் வர்றதுக்கு முன்னால இந்த செய்தி இங்க எப்படி வந்துச்சுன்னு கேட்டேன் அதனால அனுமதிக்கப்பட்டதை பொறுத்த வரையில ஆடு மாடு ஒட்டகை கோழி மான் மயில் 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 வாத்து புறா காடு அப்படின்னு பல வகையான உயிரினங்கள் இருக்குது அது மாதிரி ஹராமான உணவுன்னு சொன்னா பன்றி கீறி கிழித்து உண்ணக்கூடிய மிருகங்கள் பறவைகள் தானாக செத்தது இரத்தம் வெறும் இரத்தம் அல்லாஹுடைய பெயர் கூறி அழைக்கப்படாத எந்த ஒரு பிராணியும் அல்லாஹ்வுடைய திருநாமம் கூறி அறு அறுக்கப்படாத எந்த ஒரு பிராணியம் இதுவெல்லாம் மார்க்கம் ஹராம் என்று நமக்கு சொல்லி காண்பிக்கிறது இது மாதிரி மார்க்கம் மார்க்கம் இந்தியாவில அதுக்கு தேசிய உணவு நாங்க பொதுவா மார்க்கத்தினுடைய பொது அனுமதி சொல்றதை தவிர அதுக்கான இங்க உட்காந்து சாப்பிட்டு அதற்கு பயான சொன்னார் மார்க்கம் கொல்லுமாறு உத்தரவிட்ட பாம்பு தேழு பள்ளி இதெல்லாம் எலி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது இந்த மாதிரி அருவருப்பான எந்த உணவுகளை மார்க்கம் சாப்பிடக்கூடாது என்று சொல்றாரு அருவறுக்கத்தக்க உணவுகள் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா அப்படிப்பட்டதை சாப்பிடக்கூடாது என்று சொல்றாரு அருமையானவர்களே ரொம்ப பொதுவாக எதை ஹலாலுன்னு அனுமதிச்சிருக்கிறானோ அதுல கூற ஆரோக்கியம் இருக்கும் உயர்வு இருக்கும் மனதினுடைய நூறானியத்து உண்டாகும் எதை அல்லாஹத்தால ஹராமாக்கி இருக்கிறானோ அதிலே பல்வேறு வகையான இழி குணங்கள் இருக்கும் காரணமா பண்டிகை பொறுத்த வரையில அதையும் அதையும் ஒட்டகத்தையும் பற்றி ஒரு சின்ன ஒப்பீடு செய்யறான் ஒட்டகம் இருக்குது ரொம்ப வெட்கப்பட்ட பிராணி ரொம்ப வெட்கப்பட்ட பிராணி உலகத்துல அது வீடு கூடி இருக்கிறத யாரும் பார்த்துருக்க மாட்டாங்களாம் ஒட்டக வீடு கூடுறத யாரும் பார்க்க இயல அப்படி பார்த்தாங்கன்னா கொன்றுமா ஆள யார் பார்த்தான் அவனை அதனால அப்படி அப்படிப்பட்ட ஒரு அவ்வளவு தனிமையையும் அவ்வளவு நிலையையும் பேணி யாருக்கும் தெரியாமல் உள்ள ஒரு நிலையில் அவ்வளவு வெட்கப்பட்ட பிராணி ஒரு வகையில் ஆனால் பன்றியை பொறுத்தவரையில் அப்படி அதுக்கு ஒரு இனம் அதெல்லாம் ஒரு ஒரு சின்ன இதே கிடையாது அது அசிங்கமான உறவுகளையும் கூட தன்னுடைய தாய் என்று கூட பார்க்காமல் அசிங்கமான உறவுகளிடத்திலையும் அப்போ அப்படிப்பட்ட அந்த பிராணிகளை சாப்பிடும் பொழுது அந்த குணங்கள் அந்த இழிநிலைகள் ஏற்படும் என்று நமக்கு பெருமக்கள் சொல்வார் பெருமக்களே ஆடு மாடு கோழி ஒட்டகம் எது சாப்பிடுறது நல்லது அசுரது எது நல்லது பாக்கியாத்து சாலிகாத்துல ஒரு பத்துவம் கேட்டாங்க ஊகையை அறுத்து கொடுக்கிறதுக்கு ஆடு நல்லதா மாடு நல்லதான் கேட்டாங்க அப்ப அங்க வந்து சேகாது மந்திரத்திலும் பிறந்தோம் அவங்க இருப்பது ஒரு அறுபது ஆண்டு காலம் ஒத்திகள் நாலுமாக திகழ்ந்த சேகாந்த மந்திரத்து இங்க ஆடுதான் நல்லதுன்னு அது வத்துவா கொடுத்துட்டா இன்னொரு தேவத்துக்கு எழுதியிருக்கிறார் ஆடுறது கொடுக்கறது நல்லதா மாடு அடுத்து கொடுக்கிறது நல்லதுதான் அவர் மாடு அறுத்து கொடுக்கிறது நல்லதுன்னு அங்க இருந்து நம்ம நம்மதான் சில பேர் சில வேலைகளை செய்வாங்க இல்லையா அந்த வத்துவா தூக்கிட்டு இங்க வந்துட்டாரு அவர் உண்மையால அங்க வத்துவா கேட்டா இப்படி எழுதியிருக்கிறாங்க நீங்க இப்படி வத்துவா எழுதியிருக்கீங்களா அப்படின்னு சொன்னாங்க அதுக்கு கூட அங்கேயே நீங்க விளக்கம் அழுங்கன்னு சொன்ன உடனே கேட்கும் பொழுது அவங்க இங்க உள்ள மக்கள் அதிகமா கறி சாப்பிடுறாங்க அதனால இது அவங்களுக்கு பிரியமான உணவு அங்க உள்ள மக்கள் அதிகமா விரும்பி ஆட்டுக்கறி சாப்பிடுறாங்க அதனால அவங்களுக்கு பிரியமான உணவு அதனால அது நல்லதுன்னு கொடுத்துருக்கிறாங்களே தவிர இது வந்து கூடாது அப்படிங்கிற மாதிரி நிலையில நல்லது எதுன்னு கேட்கும் பொழுது இதை விட அது நல்லதுன்னு கொடுத்துருப்பாங்களே தவிர கூடாது எதுவும் சொல்லப்படல அப்படிங்கறது சொன்னாங்க அருமையான பெருமக்களே ஒட்டகம்ங்கிறது இருக்குது இம்மா மாலிக் ரஹம்துல்லா அலி பல பெருமக்கள் ஒட்டகம் நல்லதுன்னு எழுதுறாங்க ஒற்றக்கரையை பொறுத்தவரையில வரையில அது நல்லது என்பதை பெருமக்கள் சொல்கிறார் அது மாதிரி ஆடுங்கிறது இருக்கதே கண்மணி முகமது சொன்னா சொன்ன அவங்க தங்களுடைய பத்தாண்டு கால உருகி அவனையும் கூட ஆட்டதும் கொடுத்திருக்கிறாங்க அது மாதிரி சுவனத்திலிருந்து அதற்கு குராய் முலை இஸ்லாமுக்கு அறுப்பதற்காக வரப்பட்ட அதுவும் கூட ஆடுதான் வந்துச்சு அதுலயும் இந்த காபில் ஹாபில் ரெண்டு பேரும் அத்லாவுக்கா குர்பானி கொடுத்தாங்கன்னு குரான்ல என்று ஓதப்பட்ட சூறாவது கூட வந்துச்சு மாயாவில் குர்பானி கொடுத்தாங்க ரெண்டு பேருமே என்ன செய்தாங்க ஆட்டை கொடுக்கும் பொழுது காபிலுடைய ஆடு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதற்குண்டான ஹாபிருடைய ஆடு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதற்குண்டான யாழமா அது உயர்த்தப்பட்டு விட்டது இன்னொரு ஆள்கிட்ட அது கபூல் செய்யப்படல கபூல் செய்யப்படலைன்னா உயர்த்தப்படாது அப்ப அந்த ஆடு உயர்த்தப்பட்டதே அந்த ஆடுதான் திரும்ப இப்ராஹிம் அலி இஸ்லாமுக்கு கொடுக்கப்பட்டது ஏன்னா அங்க வந்து சொர்க்கத்துல வயசெல்லாம் ஒண்ணு ஏறாது உள்ள போயாச்சுன்னா போனதுதான் எந்த வயசுல இருக்கிறமோ அந்த வயசுதான் எல்லாரும் ஈசா ரீசனாவுடைய வயசுல தான் இருப்பாங்க கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வயசை ஒட்டி தான் அங்க இருப்பாங்க அப்படின்னு வருது இல்லையா அங்க வந்து வயது ஏறாது அந்த இளமையை நீடித்துக் கொண்டே இருக்கும் என்று வருகிறது அதனால அந்த ஆடு செல்லாது கொடுத்தாங்கிறதுனால அது நல்லதுன்னு சொல்லுவாங்க மாட்டை பொறுத்தவரையிலே நம்முடைய இந்த உம்மத்தினுடைய தந்தை சர்திராயிமலை அவர்கள்

எங்களுடைய உணவை அதுதான் நாங்க சாப்பிடுற ஆட்கள் இல்லைன்னு சொல்லி அது அதனால அவங்க சாப்பிடலையே தவிர இல்லைன்னா அது ரெடுத்து மலை வீட்டுல பயன்படுத்தினாங்க எல்லாரும் சாப்பிட்டாங்க வீட்டுக்கு வந்த விருந்தாளிகள் என்பதற்காக ஆக உயர்ந்த உணவுன்னு சொல்லி அவங்க அறுத்து வச்சாங்க என்பதை நாம் பார்க்கிறோம் அருமையான பெருமக்களே அதாவது அது அனுமதி சாப்பிடக்கூடாது அப்படி இப்படிலாம் இது பண்றாங்களே நல்லா கேட்கலாம் ஒரு இடத்துல இந்த உலகத்துல எவன்ட ஹராமாக்கூட நல்லா கேட்கலாம் கேளுங்கள் அனுமதிச்ச இந்த அலங்காரங்களை இந்த ஹலாதானவைகளை தடை செய்வதற்கு யாருக்கு அதிகாரம் இல்ல கேட்கலாம் அதனால சொன்னவங்க சொல்லிட்டு போறாங்க நமக்கு அந்த பிரச்சனை உலகத்துல இப்படி ஒரு உணவு சாப்பிடக்கூடாதுன்னு தடை செய்யற நாடு துணியால வேற எந்த நாடும் இல்லை துன்யால வேற எந்த நாட்டிலையும் இப்படிப்பட்ட ஒரு நிலையும் இல்லைங்கிறதையும் கவனத்துல வைக்கணும் அதனால அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம் தான் என்பதில் சுத்தம் இன்னும் சொல்ல சுத்தமா சொல்றதா இருந்தா துத்தநாதம்னு ஒண்ணு இருக்குது இல்லையா துத்தநாதம் சொல்லிட்டு மனித ஆஹ் அந்த துத்தநாதம் அப்படிங்கிறது இருக்குது மனித ஆரோக்கியத்திற்கு மிக மிக முக்கியமான தேவை அந்த மிக முக்கியமான தேவையான அந்த துத்தநாதம் என்பது மாமிச உணவில் தான் கிடைக்கிறது மாமிச உணவுல தான் அது இருக்குது என்பதை நமக்கு எழுதுகிறார் அது மாதிரி ஆட்டை பத்தி நம்முடைய சாதாரணமான ஜனங்களும் சொல்லுவாங்க ஆட்டுல எந்த பகுதியை சாப்பிட்டோமோ அந்த பகுதிக்கு பலம்னு சொல்லுவாங்க இல்லையா ஆட்டுல எந்த பகுதியை சாப்பிடுறோமோ அந்த பகுதிக்கு பலம்னு சொல்லுவாங்க அதனால அது உயர்ந்த அனுவு அது மாதிரி உலக அளவிலே உலக அளவில் அமெரிக்காவாகட்டும் ஐரோப்பாகட்டும் அது மாதிரி பிரேசல் ஆகட்டும் சைனாவாகட்டும் ஜப்பான் ஆகட்டும் குளிர் பிரதேசங்களான நாடாகட்டும் அங்கெல்லாம் ஆட்டுக்கறிங்கிறது மிக முக்கியமான ஒரு உணவு மிக முக்கியமான ஒரு மனார் இந்து மதத்தினுடைய கோட்பாடுகளிலே கூட இந்து மதத்தினுடைய கோட்பாடுகளிலே கூட மாற்றரைச்சியை அறுத்து அவங்க படைத்ததாக அவர்கள் உணவளித்ததாக அதெல்லாம் இருக்குதுங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம் அதனால செய்யறதுங்கிறது ஏதோ ஒரு குரோதத்துல மத துவேஷத்துல சொல்றாங்களே அல்லாது இல்லைன்னு சொன்னா அவங்களுடைய அடிப்படைகள்ல கூட அப்படி இல்லைங்கிறத கவனத்துல வைக்க ஹைர் எதுவாக இருந்தாலும் எதை சாப்பிட்டாலும் கூட அளவோட சாப்பிடணுங்கிறது மார்க்க எதுவா இருந்தாலும் சரி எந்த உணவு சாப்பிட்டாலும் சரி அது அளவோடு இருக்கணுங்கிறத மார்க்க ரொம்ப வலியுறுத்துகிறது உடல் ஆரோக்கியத்திற்கு அது அடிப்படை ரமதான்ல கூட செலவும் அது மாதிரி உணவும் கூடுது தவிர குறைஞ்ச மாதிரி தெரியல ரமதான்ல கூட செலவும் கூடுது அது மாதிரி உணவும் கூடுது நேரம் வித்தியாசமா இருக்குது ஆனாலும் கூட கொஞ்சம் கவனமா இருக்கணும் என்னதான் இருந்தாலும் சரி ஒரு அளவோட சாப்பிடக்கூடிய ஒரு நிலைங்கிறது இருக்குது ஆரோக்கியத்துக்கு அது அடிப்படை மனிதனுடைய உடலிலே சோம்பேறித்தனத்தை தந்து விவாதத்திலே ஈடுபாடு இல்லாமல் ஆக்கி அதனுடைய சுவையை குன்று செய்வதிலே ஒரு அதிகப்படியான உணவுங்கிறது மிகப்பெரிய உடலுக்கு ஆரோக்கியம் உடலுக்கு வந்து ஒரு பெரிய கேடல் உலகத்துல பட்டி கடந்த ஊத்தானவங்களை விட போனவங்கதான் தான் நிறையன்னு சொல்றாங்க அதனால அதிக அளவுக்கு அதிகமான உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க முக்கோகிசுங்கிற ஒரு மன்னர் சல்லாசல்லா அவர்களுக்கு நிறைய பரிசுகளை அனுப்பிச்சிருச்சாரு அது ஒரு மருத்துவரை அனுப்பி வச்சார் அந்த மருத்துவரும் அதிகனா மனபராட ஒரு மாச காலம் இருந்தார் யாரும் காமிக்கிற மாதிரி ஆளு ஒத்துமை இல்லை கட்டிகால டாக்டர் ஆனா யாரும் போய் காமிக்கிறதுக்கு ஆட்கள் ஒத்துரிமை இல்லை ஒரு மாசமா இருக்கிற யாரும் வந்து என்ன செய்யல ஒரு நோயாளி ஒரு பேஷண்டே வர காணுமே அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கு பேர் செல்லா சவரத்துல இருந்து கேட்கிறாரு செல்லாசன்னு சொன்னாங்க பசிச்சாதான் சாப்பிடுவாங்க இவங்க சாப்பிட்டாலும் அளவோட சாப்பிடுவாங்க அதனால நோய்க்குண்டான வேலைங்கிறது இல்லைங்கிறத சொல்லி நாம அதனால அருமையானவர்களே உணவை பொறுத்தவரையிலே ஹலாலான உணவில் தனி கவனம் செலுத்த வேண்டும் ஹராமான உணவை விட்டு தற்காத்து கொள்ள வேண்டும் சாப்பிடப்படக்கூடிய அந்த உணவும் கூட அளவோடும் நிதானத்தோடும் இருந்தது என்று சொன்னால் உடல் ஆரோக்கியத்திற்கும் உள்ளத்தினுடைய நூறாணியத்துக்கும் அது காரணமாக இருக்கும் என்று பெருமக்கள் எழுதுகிறார் அல்லாஹ் மகானா ஹலாலான ரிசுக்கை அல்லாஹ் விசாரமாக்கி தந்தருள்வானா ஹராமான எல்லா ரிசுக்கை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்த அருள்வானாக உண்மையான இரையச்சத்தையும் கல்வியில நூறானியத்தையும் விவாதத்தில இன்பத்தையும் சுவையையும் அல்லா நமக்கு ஏற்படுத்தி தந்தருள்வானாக ஆமீன் ஆமீன் யார் அம்பல் ஆலமே அனில் அஹமதுல்லா இரம்பில் ஆலமே